நம்ம இன்றைக்கு எல்லாம் எடுத்து கொண்டு வந்திருக்கிறீங்க, என்ன சமைக்க போறீங்க?
எனக்கு பாவக்காய் நல்ல விருப்பமாக இருக்குது. பாவக்காயை பொரித்து பாவக்காய் கறி காய்ச்சி சிலரோ வாரதுக்கு அது ஒரு நல்ல சாமான்.
ஆ, அது இப்ப வெட்டுறீங்களே.
அப்போ பாவக்காய்க்கு கொஞ்சம் வெட்டி பொரியலுக்கு எடுத்துட்டு மற்றது கறிக்கு எடுக்க போகிறேன்.
பாவக்காய் வந்து சந்தையில வேண்டைக்க என்ன மாதிரி பார்த்து வேணும்னு சொல்லி அது கடும் பச்சையாகவும் இருக்கும், முள் இருக்கும்,
இது நல்ல வெள்ளை
வெள்ளை அழுத்தமா இருக்கிறது, கொஞ்சம் கசப்பு குறைவு.
நாள் காய்க்காது துப்புரவா.
சரியா?
அப்போ நல்ல பாவக்காய் சந்திச்சிட்டுது. அப்போ அது காய்ச்ச வேணுமென்று விருப்பம் வந்துட்டுது.
பாவக்காய் பாவக்காய் கறியை தொடங்குங்க.
நாங்கள் பாவக்காய் அஞ்சு வச்சிருக்கிறோம். பாவக்காயம் போட்டு பாவக்காயோட கொஞ்சம் தக்காளி பழம் போட்டால் டேஸ்டாக இருக்குமென்று.
வெட்டியாச்சு. எல்லாம் கூட்டுக்கறி மாதிரி தான் செய்ய போறேன்.
பாவக்காய் புளி புளிப்புக்கு தக்காளி பழம் டேஸ்ட். அதுக்கு அடுத்ததாக நாங்கள் வெங்காயம் போட்டு
வெங்காயம்,
உள்ளி, அடுத்ததாக கொஞ்சம் உப்பை போடுறேன். அதுக்கு அளவான உப்பு. அடுத்தது தேவையான தூள். கூடவும் கூடவும் போட்டு பால் கூட விடலாம், அளவாகவும் சாப்பாட்டுக்கு அளவாக சாப்பிடலாம்.
கறித்தூள். சரி,
இளநீ விடுறது, புளி அரைச்சி விடுறது.
இளநீல புளி அரைக்கிறது, கசப்பு தன்மை குறையும்.
இள இளநீ விட்டால் இளநீ விட்டால் பாவக்காய்க்கு டேஸ்ட் கூட.
ஆ, கசப்பு குறைவா நல்லா இருக்கும்.
அடுப்பில் வச்சு அடிக்க போகிறோம். சரி, பாவக்காய் கறிக்கு ஆயத்தம். இந்த மாதிரி அவிய வேணும். முடியாது அவிய மட்டும் விட்டு பிறகு
இளநீ புளி தண்ணியில நல்லா அவிஞ்சு மாந்தி வரும். அது மட்டும் அம்மா கறி இந்த மாதிரி கிடக்கு,
பாவக்காய் பாவக்காய் நல்லா அவிஞ்சிருக்கு.
நல்லா அவிஞ்சிட்டு தான் நல்லா மாந்தி
அப்போ நாங்கள் பால் விடுவோம்.
முதல் பால் விட போகிறோம்.
தனியும் புளியிலே மறிஞ்சு கடைசியாக முதல் பால் தேங்காய் பால் விட்டு எண்ணெய் ஒன்றும் சேர்க்காம ஒரு கூட்டுக்கறி அந்த மாதிரி இருக்கும் பாருங்க. செய்ய முடியும். எனக்கு பாலும் முடியல, அளவாக தான் பால் விட்டு. கருவேப்பிலை கொஞ்சம் போடப்படும். முதலும் போட்டது.
ரெண்டு கரு புறகு ரக்கைக்க போட்டாலும் ஒரு வாசம் வருமா?
இது எண்ணெய் ஒன்றும் சேர்க்காமல் கூட்டுக்கறியாக செய்திருக்கிறேன். சீனியும் ஒன்றும் சேர்க்கையில் நல்ல டேஸ்டாக கிடக்கு. கசப்பு தண்ணியே இல்லாமல் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
சரி, நல்ல பதமாக வந்துட்டு.
பதமா வந்துட்டுதா?
ஓ, இன்னும் ரக்கி வைப்போம்.
சரி சரி, வைப்போம்.